அப்படியே சின்ன கொட்டை உண்டட்டம் மஞ்சதி காதணி அப்பொழுது சிறிய கொட்டகை இருப்பது சரியன்றி என்றும் சின்ன பவனம் ஒரு சிறிய கட்ட வேண்டும் அருகில் இருப்பது நல்லதன்று என்பதன்

அவர் ஒரு தீவிர பக்தர் மட்டுமன்று பிரிட்டிஷ் காலத்தில் வனத்துறை அதிகாரியாக இருந்தவர் அவர் சுவாமி இந்த வேலைகள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினார் அவர் இங்கு மந்திர் கட்டுவதை மேற்பார்வையிட்டார் ஆர் என் ராவ் நீலாதிர் ராவ் மருமகன் இவர்கள் அனைவரும் இங்கு வந்து இந்த கட்டிட வேலையை கண்காணித்தனர் இவ்விதமாக வந்து அனைவரும் கை கோர்த்து வேலை செய்ததால் இந்த கட்டிடம் மிக துரிதமாக கட்டி முடிக்கப்பட்டது